Hi friends, I'm Tharani, physiotherapist from Salem. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முழங்கை வலி. முழங்கை வலி வந்துட்டு எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருக்கிற தசையும் தசை கற்றையும் இன்ஃப்ளமேஷன் ஆகிறதால மட்டும்தான் முழங்கை வலி வரும். இதுக்கு இன்னொரு பேர் வந்து டென்னிஸ் எல்போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா டென்னிஸ் விளையாடுறவங்க நிறைய பேருக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுங்கிறதால இது பேர் வந்து டென்னிஸ் எல்போ. டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு மட்டும் இது வராது. இந்த மாதிரி ஸ்க்ரூவிங் மூமெண்ட் யார் யார் நிறைய பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வலி வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இந்த வலி வந்தால் எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வலி இருக்கும், ரெண்டாவது வந்து வீக்கமாக இருக்கும். இந்த இடத்துல இருக்க எலும்பு வந்து வீக்கமாக இருக்கும். சம்டைம் அந்த வீக்கம் வந்து ஹீட்டாக கூட ஆரம்பிக்கலாம். நாலாவதாக ஒரு ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் எடுக்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். சம்டைம் அதை வந்து கிரிப் வந்து இருக்காது கையில் வந்துட்டு. ஓகேங்களா? இது இருந்தால் என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டு வந்து ஐஸ் க்யூப்ஸ், ஒரு கர்ச்சிஃபில் ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துகிட்டு இந்த இடத்துல ரொட்டேட் பண்ணிகிட்டே வாங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பர் டே. அந்த மாதிரி த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் பண்ணுங்க. பண்ணிவிட்டு ரெஸ்ட்டு விட்டாலே ஒரு சிலருக்கு வந்து சரியாக போயிடும். இனிஷியல் ஸ்டேஜாக இருக்குது அப்படின்னா. அந்த அது இல்லாமல் இன்னும் அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டீங்க அப்படின்னா ice cubes plus pain killer எதை போட்டாலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சரியாக போயிடும். இதெல்லாம் செஞ்சுமே எனக்கு சரியாக போகலை அப்படிங்கிறவங்க வந்துட்டு சிம்பிளாக மசாஜ் வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கை எப்படி இருக்குன்னா இப்படி திருப்புனீங்க அப்படின்னா இந்த தசை கற்றை வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து ரொட்டேஷன் அப்வர்டாக ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ். திரும்ப கை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட மணிக்கட்டையும் விரல்களையும் நல்லா நீட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீட்டிட்டு இந்த கை வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும். கட்டை விரல் இந்த மாதிரி நீட்டி இருக்கணும். நீட்டி இருந்துட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அப்புறம் இப்படி திருப்புங்க. ஓகேங்களா? திருப்புனீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து டெண்டான் வந்து ஸ்ட்ரெச் ஆகிறது நல்லா தெரியும். தேர்ட்டி கவுண்ட்ஸ் வரைக்கும் அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் ரிலாக்ஸ். இன்னொரு தடவை பண்ணுறேன். மணிக்கட்டும் கை விரல்களும் நேராக இருக்கணும். கட்டை விரல் நீட்டே இருக்கணும். இந்த கையில் வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிருக்கணும். நம்ம கும்பிட்ற போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணதுக்கப்புறமா தான் திருப்பணும். திருப்புனீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு உங்களுக்கு தசைக்கற்றை வந்து திரும்புறது நல்லா தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தேர்ட்டி கவுண்ட்ஸ் வரைக்கும் அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறம் ரிலாக்ஸ். எது பண்ணாலே சரியாக போயிடும். சரிங்களா? இதெல்லாமே செஞ்சு ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு ஒன்றுமே சரியாக ஆகலை அப்படிங்கிறவங்க just go for the physiotherapist. Physiotherapist வந்து இங்கே அல்ட்ராசவுண்ட் தெரப்பி கொடுத்துட்டு சேம் அதே ஐஸ் பேக் தான் அவங்க கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. ஐஸ் பேக் கண்டினியூ பண்ணதுக்கப்புறமா இன்னொரு ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை மேலே இந்த கை கீழே, இந்த கை வந்து மேல் பக்கமாக தள்ளணும், இந்த கை வந்து கீழ் பக்கமாக தள்ளணும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு நியூட்ரலாக தான் இருக்கும். சரிங்களா? ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ், அப்புறம் ரிலாக்ஸ். செஞ்சுட்டு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ், அப்புறம் ரிலாக்ஸ். இதை முடிச்சதுக்கப்புறமா அப் டவுன்.
டவுன். ஓகேங்களா? டவுன். இது பண்ணாலே போதும், கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஓகேங்களா? Thank you.